இந்த தருணத்தில் வாழும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படக்கூடாது என்பதற்கான கதை ஒன்றை பார்க்கலாம் வாருங்கள். முன்னொரு காலத்தில் குரு ஒருவர் காட்டில் குருகுலம் அமைத்து மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். முக்காலமும் உணர்ந்தவரான அவர் எதிர்காலத்தில் தனக்கு ஏற்பட போகும் இழிநிலையை அறிந்து வருந்தினார். தன் அன்பிற்கு இனிய மாணவனை அழைத்த அவர், நான் எந்த பாவம் செய்யச் சொன்னாலும் செய்வாயா என்று கேட்டார். நான் நாளும் வணங்கும் குரு நீங்கள், உங்களுக்காக எதையும் செய்வேன், சொல்லுங்கள் என்று பணிவுடன் சொன்னான் அந்த மாணவன். நான் இன்னும் சில நாட்களில் இறந்துவிடப் போகிறேன். அதன் பிறகு நான் பன்றியாக பிறக்கப் போகிறேன். இங்கிருந்து சிறிய தொலைவில் குப்பை கூளங்கள் கொட்டும் திடலில் பன்றி ஒன்று வாழ்கிறது. அதற்கு நான்காவது குட்டியாக நான் பிறக்கப் போகிறேன். நெற்றியில் வெண்மையான பெரிய பொட்டு இருப்பதை வைத்து அந்த குட்டி நான் தான் என்று நீ அறிந்து கொள்ளலாம். நான் பிறந்தவுடன் நீ வாளை ஓங்கி ஒரே வெட்டில் என்னை கொன்றுவிட வேண்டும். உயிர்களை கொல்வது பாவம்தான். அப்படி நீ செய்யாவிட்டால் உன் குரு பன்றி வாழ்க்கை வாழ வேண்டி இருக்கும் என்றார் அவர். தன் குருவிற்கு ஏற்பட போகும் இழிவான பிறப்பை எண்ணி வருந்தினான் அவன். குருவே, உங்கள் கட்டளையை அப்படியே நிறைவேற்றுவேன் என்று உறுதி தந்தான். சில நாட்களில் குரு இறந்து போனார். அதன் பிறகு நாள்தோறும் அந்த பன்றியை பார்த்து வந்தான் மாணவன். அந்த பன்றி குட்டி போடும் நாள் வந்தது. அதன் அருகிலேயே இருந்தான் அவன். பன்றி 4 குட்டிகளை போட்டது. நான்காவது குட்டியின் நெற்றியில் வெண்மையான பொட்டு இருந்தது. அதுதான் தன் குரு என்பதை அறிந்தான். வாளை ஓங்கிய அவன் குருவையா கொல்வது என்று சிறிது தயங்கினான். அந்த பன்றிக்குட்டி அவனை பார்த்து மனித குரலில் என்னை கொல்லாதே என்று அலறியது. இதை கேட்டு திகைத்து நின்றான் அவன். மாணவனே, என்னை கொல்லாதே. பன்றியாக வாழ்வதை விரும்பாத நான் என்னை கொல்லும்படி உன்னிடம் சொன்னேன். ஆனால் இப்பொழுது பன்றி வாழ்க்கை இன்பமான வாழ்க்கையாக தெரிகிறது. இந்த வாழ்க்கையை முழுவதும் அனுபவிக்க விரும்புகிறேன். மீண்டும் இங்கு வந்து எனக்கு தொல்லை தராதே, போய் வா என்றது பன்றிக்குட்டி. குருவை வணங்கிவிட்டு அங்கிருந்து சென்றான் அவன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றாக இருந்தால் லைக் செய்யுங்கள். மிக நன்றாக இருந்தால் உங்கள் சொந்தங்களுக்கு, நண்பர்களுக்கு, முக்கியமாக பகைவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மற்றொரு கதையில் உங்களுடன் இணையும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் 555 நண்பன்.